ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்குது தசமி திதியோடு சேர்ந்து அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். இந்த நவமி தசமி திதியில் பிறந்தவர்கள் இந்த நாட்களில் போய் பெருமாளை வழிபடுவது, பெருமாளுடைய வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எப்போவுமே பெருமாளை போய் வழிபாடு பண்ணுங்கள். தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுங்க. காலைல எந்திரிச்சு உங்கள் அம்மா காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்களேன். இப்போ என்ன ஆயிரப்போகுது? தாயாரின் காலில் விழுந்தவன் அதிகபட்சம் வறுமைக்காக போய் யார் காலிலும் விழுக மாட்டான். நீங்கள் வாழ்க்கையில் வளர்ந்தவங்க அத்தனை பேர்த்தையும் பாருங்கள், தாய் தந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மாமனார் மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. தாய் தந்தையர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்கள் கெத்தெல்லாம் வெளியில் எங்கேயா வச்சுக்கோங்க. உங்கள் தாய் தந்தையரிடம் உங்கள் மாமனார் மாமியாரிடம் போய் காட்டாதீர்கள். அது வந்து பின்னாடி உங்களுக்கு அது நடக்கத்தான் போகுது. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் மாமியாரை புறக்கணித்தால் நாளை உங்கள் மருமகள் வந்து உங்களை புறக்கணிக்கத்தான் போகிறார்கள். நீங்களும் ஒரு நாள் மாமியாராகத்தான் போகிறீர்கள். நீங்களும் ஒரு நாள் தாய் தந்தையராகத்தான் போகிறீர்கள். இந்த உலகத்தில் எதுவும் நடக்காமல் போவதில்லை. கண் முன்னாடியே இயற்கை நமக்காக வைத்திருக்கிறது. தசமி திதின்னு எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது ராமரை காட்டுக்கு போகணும் தசரதர் சொல்லும்போது கூட அவன் சிரிச்சுக்கிட்டே போகிறான். அது அப்படியே எழுதியிருப்பார் அழகா, அன்று அலர்ந்த தாமரை போல் அப்படின்னு எழுதியிருப்பார். அதாவது அந்த முகம் எப்படி இருந்துச்சுன்னா தாமரை போல் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட வாடிய தாமரை மாதிரி இருந்திருக்குமோ அப்படின்னு பின்னாடி வர்றவன் எவனா புரிஞ்சக்கூடாது, ரிஷபானந்தர் மாதிரி எவனா வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு அந்த ராமாயணத்தை எழுதும் பொழுது வால்மீகி என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்று அலர்ந்த தாமரை அப்படிங்கிறார். அப்போ தான் அந்த பூ பூத்துருக்கு. அப்படியே அந்த முகம் அவ்வளோ பிரகாசமாக தந்தையாரை பார்த்து, நன்றி தந்தையாரே, தாங்கள் காரணம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டீர்கள், நான் போயிட்டு வர்றேங்கிறான். நம்ம அப்படி சொன்னால் நம்ம பையன் நம்மளை சும்மா விட்டுருவா? ஆ ஆனால் ராமன் தந்தையார் சொல்கிறார், காரணம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு சிரிச்ச முகத்தோட காட்டுக்கு போனானா. அதுதான் தாய் தந்தையர் மீது இருக்கக்கூடிய பக்தி. நீங்கள் அந்த அளவுக்கு தியாகியாக இல்லைனாலும் பரவாயில்ல, தயவு செய்து காலையில் எந்திரிச்சு வெளியில் கிளம்பும் போது உங்கள் தாய் தந்தையர் காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்களேன். உங்கள் அப்பா இருந்தால் அப்பா காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. அப்பா போயிட்டு வரப்பா, அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. நீங்கள் மாமனார் மாமியார் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இன்னொரு பிறவியில் இதே தாய் தந்தையருக்கு நீங்கள் குழந்தையாக பிறக்க போகிறதில்ல, மாமனார் மாமியார் உங்களுக்கு மாமனார் மாமியாராக வரப்போவது இல்லை. இறைவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக இவர்களை படைத்து நம்மிடத்தை அனுப்பிச்சிருக்கிறான். அதனால் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதில் ஒன்றும் தவறே கிடையாது. எங்கேயோ போய் வியாபாரத்துக்காக எத்தனையோ பேர்த்துக்கிட்ட சிரித்து சிரித்து பேசுகிறோம், எத்தனையோ பேர்த்துக்கு ஒரு பொருளை விற்பதற்காக பல்லை காட்டுகிறோம், எத்தனையோ பேரிடம் பணிந்து போகிறோம், எத்தனையோ முட்டாள் முதலாளிகளிடம் திட்டு வாங்கி கொள்கிறோம். அறிவிருந்தும் பல பேர் திட்டு வாங்கிக்கிறீங்க.
அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களையே உலகமாக நினைக்கிற, உங்களையே வாழ்க்கையாக நினைக்கிற உங்கள் தாய் தந்தையருக்கு ஒரு வணக்கம் தெரிவிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதனால் தயவுசெய்து இந்த நவமி தசமி திதி வரும் பொழுது தாய் தந்தையர் காலில் விழுந்து கொஞ்சம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. ஒரு சில ஸ்கூல்லலாம் இந்த தாய் தந்தையர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறத ரெகுலர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய நெருங்கின வட்டாரத்தில் நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் நீங்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, காலையில் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு தான் பள்ளி வர வேண்டும் என சொல்லிட்டீங்கன்னா அவன் ஆரம்பத்துலேருந்தே விழுந்து விழுந்து அவனுக்கு பழகி போயிடும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையவே வளையாது. ஏன்னா ஐம்பதில் தொப்பை அடிக்கும்ல, ஐம்பதில் வந்து வளையவே வளையாது. அதனால் ஐந்திலேயே வளைத்து விடுங்கள். தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுக்கணும்னு ஸ்கூலில் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால் ஆசிரியர்களிடம் நான் சிரம் தாழ்ந்து வேண்டிக் கொள்கிறேன், தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுப்பதை பற்றி நீங்கள் பள்ளியில் சொல்லிக் கொடுங்கள். பள்ளியில் மரியாதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பெற்றோர்கள் சொல்லிக் கொடுங்கள். இந்த குழந்தைகள் மரியாதை தெரிந்தவர்களாக வளரட்டும். எனக்கு என்னமோ இந்த சமுதாயம் மரியாதை தெரிஞ்ச மாதிரி இப்போ வளர்ற மாதிரியே தெரியல. இன்னும் இருபது வருஷம் கழித்து ரொம்ப படாத பாடு போட்டுருவோம். அதனால் தயவு செய்து குழந்தைகளை சற்று நேர்வழியில் வளர்த்துங்கள். வாங்க, எப்படி இருக்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் அருமையான ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஓராம் நாள், பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி, தேய்பிறை தசமி. அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் விருத்தி நாமயோகம் இருக்கிறது. அதன் பின்பு துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை ஒன்று முப்பது வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஆறு வரை, அதாவது நவமி திதி திதி இருக்கும் வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும்.
திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான டிராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். தொடர்ந்து நம்ம ஏகாதசி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।